ஒன்றிப்பின் முன்மாதிரி. நாம் ஒன்றாயிருக்கிறது போல அவர்களும் ஒன்றாயிருக்கும்படி நீர் எனக்கு தந்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்தேன். யோவான் 17:22. மலை உச்சியில் மண் உருண்டையும் இலையும் மிகவும் நண்பர்களாயிருந்தனர். மழை நேரத்தில் இலை மண் உருண்டைக்கு பாதுகாப்பு தரும். பெருங்காற்று வீசும் நேரம் உருண்டை இலை மீது அமரும். பாதுகாப்பாய் மகிழ்ந்து வாழல் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒற்றுமை இல்லையேல் அனைவருக்கும் அழிவு என்பர் பலர். இயேசு கிறிஸ்துவில் முழுமையான நம்பிக்கை கொண்டு அவருடைய அன்பில் வேரூன்றி இருப்போர் அனைவரும் சக மனிதர்களிடையே ஒன்றித்து இருப்பர். தந்தை மகனுள்ளும் மகன் தந்தையினுள்ளும் நெருக்கமான உறவும் அன்பும் கொண்டிருப்பதைப் போலவே நாம் ஒவ்வொருவரும் நம்மை சார்ந்திருப்போரிடம் ஒன்றித்து இருக்க வேண்டும் என்ற முத்தான சிந்தனையை யோவான் 17:22 பெறுகின்றோம். ஒன்றிப்பின் முன்மாதிரியை கற்று தந்தையும் இங்கு நன்கு வலியுறுத்துகிறார். ஒன்றிப்பின் மாதிரியினை கற்றிருந்த இயேசு கிறிஸ்துவின் அடிச்சுவட்டில் தடம் பதித்து வாழ அழைக்கப்பட்டுள்ள நம்மை இந்த உலகத்தின் பார்வை நம்மீது விழும்போது நாம் சுடர்களாய் பிரகாசிக்க வேண்டும் என்பதே கடவுளின் அளப்பரிய விருப்பம். இந்த கடவுளின் விருப்பம் நிறைவேறவே நம்மை கருவிகளாக தரணியில் வைத்திருக்கின்றார். கிறிஸ்தவராக வாழ அழைக்கப்பட்டுள்ள நம்மிடையே பிரிவினைகளும் பிளவுகளும் வாக்குவாதங்களும் ஒருபோதும் இருக்கக்கூடாது. நமக்குள்ளே சண்டையிட்டும் ஒருவரை ஒருவர் பகைத்தும் இருந்தால் கிறிஸ்தவராய் வாழ்வதில் பயன் ஏதும் இருப்பது இல்லை. எனவே கிறிஸ்து நமக்கு கற்றும் கற்பித்தும் தந்த ஒன்றிப்பின் முன்மாதிரியை நமது வாழ்வில் கடைபிடித்து ஒற்றுமையின் வாய்க்கால்களாக உறவின் பாலங்களாக மாறி இறைவனின் ஆசியினை பெறுவோம். ஜெபம். ஒன்றித்து வாழ எங்களை அழைக்கும் இறைவா, ஒற்றுமையை எங்கள் வாழ்வின் ஆதாரமாக கொண்டு வாழ எங்களுக்கு அருள் செய்யும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மாறட்டும்.